திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் தென் திருமுல்லை வாயில். பண் பியந்தைக் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். துளிமண்டி உண்டு நிறம் வந்த கண்டன் நடமன்னு துண்ணு சுடரோன் ஒளிமண்டி உம்பர் உலகம் கடந்த உமை பங்கன் எங்கள் அரண் ஊர் களிமண்டு சோலை கழனி கலந்த கமலங்கள் தங்கு மதுவில் தெளிமண்டி உண்டு சிறை வண்டு பாடு திருமுல்லை வாயில் இதுவே. பருவத்தில் வந்து பயனுற்ற பண்பன் அயனை படைத்த பரமன் அரவத்தோடு அங்கம் அவை கட்டியெங்கும் அரவிக்க நின்ற அரண் ஊர் உருவத்தின்.